சாமி இருக்கிற வீடு எப்படி இருக்கணும்? தெய்வம் நம்ம வீட்டில் இருக்குங்க. தெய்வத்தை நாம் வச்சு வணங்குறோம். தெய்வத்தை தெய்வத்துக்காக ஒரு ஆடை எடுத்தோ, ஆடையாக, ஆபரணமாக, ஆயுதமாக அல்லது திருவுருவ சிலையாக, ஏதாவது ஒரு விக்கிரகமாக நாம் சாமியை நம்ம வீட்டில் வணங்குறோம். நம்ம வீட்டில் சாமி இருக்குன்னு வைங்களேன். அந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல தெய்வம் நம்ம வீட்டில் இருக்கு, நம்மளை வச்சு நாம் தெய்வத்தை நாம் வச்சு வணங்குற பாக்கியத்தை அந்த தெய்வம் கொடுக்குது அப்படின்னா நாம் சாதாரணமான ஆட்கள் அல்ல. தெய்வத்தை வீட்டில் வைத்து வழிபடுபவர்கள் சாதாரணமான ஆட்கள் அல்ல. தெய்வத்தோட அதிகாரம் இல்லாமல், அந்த தெய்வத்தோட அனுமதி இல்லாமல், அந்த தெய்வத்தோட வருகை இல்லாமல் வீட்டில் நம்ம சாமியை நாம் வச்சு வணங்க முடியாது. சரிங்க, சாமி இருக்கு, சாமி வந்து ஏதோ நான் இருக்கிற எல்லா இடத்துலையும் இருக்கேன், எல்லா இடத்தையும் போகிறேன், ஓ இடத்துக்கு வந்து போகிறேன், நீ என்னைய வச்சு நீ வணங்கு அப்படின்னு ஏதோ ஒரு உத்தரவு, ஏதோ ஒரு அசரீத வாக்கு, ஏதாவது ஒரு கனவுல ஏதோ சொல்லி ஒருத்தவங்க எடுத்து அந்த தெய்வத்தை வணங்குறாங்க அப்படின்னா அவங்க வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, எதிர்மறை சக்திகள் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அந்த எதிர்மறை சக்திகளை அந்த வீட்டை விட்டு வெளியே பிடுங்கி எறியணும். அந்த எதிர்மறை சக்திகள் அந்த இடத்துல உருவாக எப்போது உருவாகும் அப்படின்னா, வீடு சுத்தம் இல்லாம அசுத்தமாக இருந்தா எதிர்மறை சக்திகள் உருவாகும். அப்ப அந்த எதிர்மறை சக்திகளை வீட்டுல வீட்டுக்கு வராம அல்லது வீட்டுல இருக்கிறத எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, வீட்டை சுத்தமா வைக்கிறது மூலியமாக நாம் அதை சரி பண்ண முடியும். சரிங்க, வீடு சுத்தமா தானங்க இருக்கு, அப்புறம் எப்படிங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். வீடு சுத்தமா இருக்குதுங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியும். வீடு நல்லா கூட்டி தொடச்சி நல்லா அழகா நல்லா பல பலன்னு வீடு இருக்கிறது சுத்தம் அல்ல, அது அல்ல சுத்தம். வீட்டில் தீப்பிடித்த துணிகள் இருக்கக்கூடாது. வீட்டில் அழுக்கு துணிகள், அந்த அழுக்கு வாடை வீட்டில் வரக்கூடாது. வீட்டில் கறி சட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கறி சட்டி, அதே சமயம் எரிஞ்ச விறகு, இது போன்ற பொருட்கள்லாம் சமையல் அறையில் வீட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடாது. இது இல்லாமல் வீட்டில் தாம்பத்திய உறவுல ஈடுபடுறாங்க அப்படின்னா அவர்கள் ஈடுபடும் அந்த படுக்கை அறைகள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. அது ஒன்று எந்த இடத்துல சுத்தம் செய்கிறோமோ அந்த இடத்துக்கு போயிடணும், இல்லைன்னா சுத்தம் பண்ணிடணும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் நமக்கு தெரியாமல் இது மாதிரி நிறைய இருக்கு. இது இல்லாமல் அந்த வீட்டில் ஏற்கனவே ஏதாவது ஒரு வினைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் அதை சரி பண்ணணும். சரிங்க, ஒன்றுன்னா வருவோமே.
அதாவது நம்ம வீடு எப்படி இருக்கணும்? பொதுவாக ஒரு வீடு தெய்வத்தை வணங்கி வர்ற எல்லாருடைய வீடு, தெய்வம் தான் சாமி வச்சு வணங்குறவங்க வீடு தான் அப்படி இருக்கணும்னு அல்ல, எல்லாருடைய வீடும் இப்படி இருந்தாலுமே அழகா தெய்வம் வந்து குடிகொள்ளும், சம்மணங்கால் போட்டு உக்காந்து பேசிட்டு போகும். அதான் எல்லாத்துக்கும் நடக்கும். ஏங்க வீட்டில் சாமியை வச்சு வரலன்னா அப்புறம் கோவிலில் வந்து சாமி இங்கே வந்துருமாங்கன்னுலாம் ஒரு சில பேர் ரொம்ப அறிவார்ந்த மக்கள்லாம் கேட்பாங்க. சாமிங்கிறது யாரும் தனிப்பட்டு பிரித்து எடுத்துட முடியாது. அந்த தெய்வத்துக்கேவும் பொதுவான தெய்வம் குலதெய்வம். அந்த தெய்வம் குலமக்கள் எல்லாத்தையும் பார்த்து காத்து நின்னாதான் அதுக்கு பேர் குலதெய்வம். இல்லை ஒரு மக்களை மட்டும் போய் காத்து நிற்கிது, ஒரு மக்களுக்காக அவங்க வீட்டில் போய் உட்காந்துக்குச்சு, கோவிலுக்கே வரமாட்டுதுன்னா அது குலதெய்வம் அல்ல. இது அந்த ஒரு சில ஒரு சில பேர் அப்படியே ரொம்ப அறிவுபூர்வமாக நினைக்கிற மாதிரிலாம் ஒரு சில பேர்லாம் அவங்களுக்கு இதை நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, வீடு எப்படி சுத்தமாக இருக்கணும், எப்படி சுத்தப்படுத்தணும்? சுத்தம் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஒரு சில விஷயங்கள் இருக்குன்னு வைங்களேன், அது நமக்கு தெரியல. அதை எப்படி சுத்தப்படுத்தணும் அப்படின்னா, முதல்ல வீட்டை சுத்தம் பண்ணுறது, கொத்தங்கோமியம் தொளிக்கிறது, தீர்த்தம் தொளிக்கிறது, இதெல்லாம் அப்புறம் இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் போத புல்லுன்னு ஒன்று இருக்கும். போத புல், அந்த போத புல்லை சாம்பிராணி புகையில வீடு ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா எதிர்மறை சக்திகள் எங்கே இருந்தாலும் அந்த எதிர்மறை சக்திகளை அந்த போதை புல்லுலேருந்து வர்ற அந்த சாம்பிராணி அந்த புகையானது அந்த எதிர்மறை சக்திகளை வெளியே அப்படியே காத்தோட காத்தா இழுத்துட்டு போயிடும். அப்போ அந்த எல்லாம் சுத்தமாகும். சரி, போதை புல்ல அந்த யா அந்த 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 சாம்பிராணி புகை காட்டுற மாதிரி காட்டிட்டோங்க. வீடு எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதே சமயம் புண்ணிய ஸ்தலங்கள் வந்து தீர்த்தம் தொளிச்சிட்டோம். சரியாயிடுமா? வீடு சுத்தமாயிருமா அப்படின்னா இல்லை. முதல்ல வீட்டில் இருக்கிற அழுக்கு தீ பிடித்த அதே சமயம் அசுத்தமான எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணிடுவோம். அதான் முதல்ல நம்ம செய்வோம். செஞ்சுட்டோம் அப்படின்னா ஒரு எலுமிச்சங்கனி இல்லைன்னா ஒரு வெள்ளை திஷ்டி பூசணியை எடுத்து முதல்ல திஷ்டி சுத்தணும். எப்போ அந்த போதை புல்லு அந்த யாகம் போட்டதுக்கு அப்புறம் ஒரு எலுமிச்சங்கனியை நல்லா வீடு ஃபுல்லாக சுற்றி வெளியே மிதிக்கணும். ஒரு திஷ்டி பூசணி வெள்ளை திஷ்டி பூசணி மேலே ஒரு சூடத்தை வச்சு வீடு எல்லாம் சுற்றி வெளியே போய் மிதிக்கணும். இது இல்லாமல் இது இல்லாமல் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு எலுமிச்சங்க ஒரு எலுமிச்சங்கனியை ரெண்டா நடுவில் ரெண்டாக அறுத்து ஒரு இதில் குங்குமம் ஒரு இதில் மஞ்சளை வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சிடணும். வீட்டுக்குள்ளே வைக்கும்போது கொஞ்சம் நஞ்ச இருக்கிற எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் இது அதை இது அதை ஈர்த்து வச்சுக்கிறோம். அப்போ அந்த இடத்துல அப்போ அந்த எல்லாம் சுத்தமாகும். வீட்டில் மாவளை கட்டுறது, அதே சமயம் வீட்டில் வேப்பிலை கட்டுறது, வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போடுறது, வீடு ஃபுல்லாக எப்படி சொல்கிறது அப்படின்னா மஞ்சள் அது தண்ணியில் அது மாதிரி தொளிக்கிறது, அதெல்லாம் வந்து நாம் செய்கிறத நம்ம அடுத்து அது நம்ம தேவைப்பட்டால் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா அது தேவையில்லை. ஆனால் இப்போ அந்த எல்லாம் சுத்தமாயிருச்சுன்னு வைங்களேன், தெய்வம் தாராளமாக வர்ற தெய்வம் வரும், இருக்கிற தெய்வம் பரிபூரணமாக இருக்கும். அதான் இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுறது. சரிங்க, இது இல்லாமல் நாம வீடு நம்ம வீட்டில் ஒரு சாமி இருக்குன்னா இது போன்ற ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்துச்சுன்னா அதை வீட்டை விட்டு விலகிடும். அதே சமயம் அந்த வீட்டை விட்டு அது எப்படி சொல்றது அப்படின்னா கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிறோம். எதிர்மறை சக்திகள் அதிகமாகும் போது அதே சமயம் தெய்வ சக்தி அந்த இடத்துல குறைஞ்சிரும். அதனால அன்பர்கள்ட்ட இந்த பதிவின் மூலியமா தெய்வம் உங்க வீட்டில் இருக்கா நீங்க நம்புறீங்களா? இல்லை சாமி வந்து போறதை நீங்க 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 நினைக்கிறீங்களா, நீங்க உணர்றீங்களா அப்படின்னா நாம இருக்கிற வீடு சுத்தமா இருக்கா? அப்படி சுத்தமா இல்லைன்னா நம்ம எப்படி அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அன்பர்கள்ட்ட இந்த பதிவு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.